வணக்கம் சோதரி நண்பர்களே கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் திறமைசாலிகளுக்கு கூட இங்கே இடம் கிடையாது அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே இங்கே இடம் உண்டுங்கிறது ஒரு எழுதப்படாத விதி ஒரு முப்பது வருடம் பின்னோக்கி போனா கூட அன்னைக்கு இருந்த மனிதர்களுடைய மனநிலை கஷ்டப்பட்டு உழைக்கணும் படிப்படியாக முன்னேறணும் இவ்வளவு சம்பாதிக்கணும் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு வட்டம் போட்டு அதற்குள்ள சுதந்திரமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க அவங்களுடைய அடிப்படை தேவைகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவாகத்தான் இருந்தது தேவைக்கேற்பதாக இருந்தது ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் அப்படி இல்லை காலம் முழுக்கெல்லாம் யாரும் கஷ்டப்பட முடியாது எதா இருந்தாலும் இப்போவே கிடைக்கட்டும் நான் இப்போ இருந்தே சந்தோஷமாக இருக்கேன் சந்தோஷம் இல்லைனா என்டர்டெயின்மெண்ட் இதுதான் வாழ்க்கைன்னு போடுறேன் அதற்காக என்ன வேணாலும் செய்யலாம் எப்படி வேணாலும் இருக்கலாம் அதனால் ஒன் டைம் ரிஸ்க் எடுக்கிறேன் கிடைச்சா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டு இல்லைன்னா ஜோலி முடிச்சு அப்படிங்கிற போக்கில் தான் எல்லாமே போய்கிட்டு இருக்குது பட் இங்கே என்னன்னா இது வந்து இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனோட நினப்பு மட்டுமல்ல ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி இருந்த மனிதர்களுடைய மனநிலையும் இன்றைக்கி அப்படி மாறிடுச்சு ஏன்னா களி அளவுக்கு முத்திக்கிட்டே இருக்கு ஸோ காலத்தின் கோலம் எல்லாமே இங்கே மாறிக்கிட்டே தான் இருக்கும் ஸோ எல்லாருமே ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை தேடி ஓடிக்கொண்டு தான் இருக்கும் பொதுவாக அதிர்ஷ்டம் அப்படின்னா அது இஷ்டத்துக்கு வரும் அது இஷ்டத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லும் நல்லதானாலும் சரி கெட்டதானாலும் சரி ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா என் அதிர்ஷ்டம் எனக்கு இது கிடச்சிருச்சு எனக்கு இது நடந்துருச்சுன்னு சொல்லுவோம் இல்லை கொஞ்சம் டீசெண்டாக சொன்னால் என்றைக்கு நான் செஞ்ச புண்ணியமோ எனக்கு இது கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம் இதே ஒரு மோசமான விஷயத்தோட தப்பிச்சு வந்தால் கூட இப்போ ஒரு வகை அதிர்ஷ்டம் தான் சொல்லுவோம் நல்ல வேலை ஏன் அதிர்ஷ்டம் என் தலை தப்பிச்சது நான் பொடைச்சிக்கிட்டேன் தலைக்கு வந்து தலைப்பாக்கையோடு போச்சு அப்படின்னு டீசெண்டாக சொல்லிப்போம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அது இஷ்டத்துக்கு வரும் அது இஷ்டத்துக்கு போகும் இதுக்கு வேலிட்டி எல்லாம் கிடையாது எப்போ வரும் எதில் வரும் அப்படிங்கிறதும் புரியாது பட் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு கால கணிதம் இங்கே ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து இது இப்படி தான் இருக்கும் குறிப்பாக ராசி நிலைகள் எடுக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிகளுக்குமே இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நிலை தான் இருக்குது இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தனித்தனியாக சில விஷயங்கள் டிஃபால்ட்டா அமைக்கப்பட்டிருக்கு எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஒரே விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கிடைச்சது கிடையாது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதங்கள்ல மாறி மாறி தான் இருக்கும் உண்மையிலேயே அது எப்போவுமே பாத்தீங்கன்னா நடக்கும்போது தெரியாது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் இதுதான் நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அதுவும் பாத்தீங்கன்னா காலம் தான் தெரியும் அப்பவே கூட தெரியாது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடினா எனக்கு டைம் நல்லா இருந்துச்சுங்க நல்லா சம்பாதிச்சேன் நல்லா வேலை பார்த்தேன் நல்லா எல்லா விஷயங்களுமே எனக்கு கை கொடுத்துச்சு அப்படின்னு பேசுவோம் ஸோ இப்படி எல்லாம் முடிஞ்சு காலம் தாழ்ந்ததுக்கு அப்புறம்தான் இந்த விஷயங்களே புரி இதுதான் நம்மளுடைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஸோ இதெல்லாம் அப்போவே எனக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா அன்னைக்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் எல்லாம் நல்லா எல்லாத்தையும் செஞ்சுருப்பேன் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ஒரு குழப்ப நிலைகள் தீர்றதுக்கும் தெளிவு பெறதுக்கும் தான் இந்த ஜோதிடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் டிஃபால்ட்டாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டமாக அவங்களுக்கு அமையுது எப்படி அது வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி சில விஷயங்கள சொல்லியிருக்கு அப்படி உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பார்க்க போறோம் மீனம் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஜென்ரலாக சொல்லக்கூடிய இந்த மீன ராசி என்பது பறவையை போல வாழக்கூடியது இந்த பறவை என்பது தனக்குன்னு எதையும் சேர்த்து வச்சிக்காது தனக்குன்னு ஒரு கூடு கூட கட்டிக்காது இந்த அடைகாக்கக்கூடிய காலகட்டங்கள் வரும்போதுதான் கூடு கட்டவே செய்யும் மற்ற நேரங்கள் அது கூட இருக்காது மற்றபடி வாழ்க்கை வாழ்வதற்கு இயற்கையின் அடிப்படையில் அது பாட்டுக்கு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவோம் இதட்ட இந்த மீன ராசிக்காரர்களும் அப்படிதான் வாழ்க்கை வாழ்வதற்கேன்னு வாழக்கூடியவங்க எல்லாத்திலயுமே சுகங்களையும் சந்தோஷங்களையும் அமைதியும் நிம்மதியும் தேடி போகக்கூடியவங்களாக இருப்பாங்க பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து இந்த ஸ்ட்ரகிள் ஆகிறது ஊக்கமாகிறது மன கஷ்டப்படுறது இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும் எல்லா நிலவுச்சூழ்களையும் நம்ம பார்த்து தான் போகணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கேஷுவலா இருப்பாங்க தான் பெரும்பாலும் இந்த மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னா எவ்வளோ பெரிய சங்கடமான சூழ்நிலைகள் வாழ்க்கையில இருந்தாலும் கூட எவ்வளோ கஷ்டமான விஷயங்கள் வாழ்க்கையில இருந்தாலும் கூட அவங்களுடைய முகத்துல ஒரு அமைதி இதற்கு அளவுல எப்பவுமே ஒரு புன்னகையும் வந்து தான் இருக்கும் பெருசா அவங்களுடைய துக்கங்களையோ கஷ்டங்களோ அவங்க வந்து வெளிக்காட்டிக்கிறதே இல்லை இந்த குணமே பாத்தீங்கன்னா உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் ஒரு யோக பாக்கியம் தான் எவ்வளவு பேருக்கு அந்த செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது இருக்கும் அப்படியே இருந்தாலும் எவ்வளவு பேர் அதை வந்து கேஷுவலா எடுத்து செய்ய முடியும் பட் மீன ராசிக்காரங்களால அது கண்டிப்பாக முடியும் எல்லா காலகட்டங்களையும் பெரும்பாலும் மீன ராசிக்காரங்க திரைக்கடலோடையும் திரவியும் தேடு அப்படிங்கிற வாசகத்துக்கு சோ இவங்களுக்கு இந்த வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எப்பவுமே ஒரு யோக வாக்கியங்களோடு செயல்படும் பெரும்பாலான மீனராசி பத்திரம் ஒன்று பிறந்த இடத்தை விட்டு வெளி ஊர்களிலேயோ வெளி மாநிலங்கள்லையோ நிறைய பேர் வெளிநாடுகள்லையோ போய் வசிக்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய கல்வி கற்க கூடிய அமைப்புகள்லாம் உண்டாகும் இனம் மட்டுமல்லாமல் வேற்று இனத்தரோடு பழகி என்னுடைய விஷயங்களையும் அனுபவங்களையும் விஸ்தாரமாக்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு நிறைய புதிய விஷயங்களை தேடி போவோம் நிறைய புதிய இடங்களுக்கு போவாங்க அந்த மாதிரியான அமைப்புகள் பெரும்பாலும் சக்சஸாக தான் இருக்கும் நார்மலாக மீன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கடமை இயற்றை பலனை எதிர்பாராது அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த பக்குவம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இயற்கையாகவே வேலை இருக்கும் ஸோ இவங்க வந்து நார்மலாகவே வேலை செய்ய வேண்டிய நேரத்தில் வேலை செய்யும் ஓய்வு எடுக்க வேண்டிய நேரத்தில் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு எல்லாமே அந்தந்த கட்ட அமைப்புகளின்படி அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க அதில் வந்து அதிகமாகவும் போய்க்க மாட்டாங்க கம்மியாகவும் மாயிக்க மாட்டாங்க சிலவரெல்லாம் பார்க்கலாம் ஓயாமல் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க ஓய்வு எடுக்கணும்னு அவங்க நினைப்பாங்க நான் அவங்களால முடியவே முடியாது ஏதோ ஒரு வேலைகள் ஏதோ ஒரு கஷ்ட நஷ்டங்கள் அவங்களுக்கு பின் பின்தொடர்ந்துகிட்டே இருக்கும் அவங்க ஆசைப்பட்டா கூட அவங்க முயற்சி செஞ்சா கூட அவங்களால கொஞ்சம் நேரத்துக்கு அமைதியாக சும்மா இருக்க முடியறதில்லை இன்னும் சிலவரெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்ய மாட்டாங்க எப்பவுமே சும்மாவே கிடப்பாங்க வந்து மத்தவங்க ஏதாவது வேலை கொடுத்தா கூட அதை செய்யறது கூட அவங்களுக்கு மனம் இருக்காது அந்த அளவுக்கு அவங்க எப்பவுமே தான் இருப்பாங்க பட் மீனராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது எந்த அளவுக்கு அவங்க வேலைப்பாடுகள் செய்யறாங்களோ அதை கேட்ட அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஓய்வு அமைதி அப்படிங்கறது உங்களுக்கு எப்பவுமே ஈக்குவலாக தான் இருக்கும் இந்த அளவுக்கு உங்களுக்கு ரிஷ்ட எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு திரும்பவும் வேலைப்பாடுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தீரும் இந்த கால நிர்ணயம் அப்படிங்கறது ஒவ்வொருத்தருக்கும் வேறுபாடுகள் அவங்க ஜாதக அமைப்படி சில கிரகங்களுடைய நிலைகளுக்கேற்ப மாறுபட்டு இருக்கும் ஒரு சிலருக்கு ரெண்டு நாள் ஓய்வெடுப்பாங்க ரெண்டு நாள் வேலை சிலருக்கு ரெண்டு மாசம் ஓய்வெடுப்பாங்க ரெண்டு மாசம் வேலை செய்வாங்க சிலருக்கு ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் இப்படி மாறி மாறி கூட இருக்கிறோம் எப்படியோ எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்கும் அதை வந்து அவங்க பேலன்ஸ் பண்ணி தான் போயிட்டு இருப்பாங்க ஓய்வு நேரங்கள் அதுக்கேற்ற வேலைபாடுகளை செஞ்சுட்டு தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்குவாங்க வேலை இருக்கக்கூடிய நேரத்தில் அதிகம் பெயரக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு இயற்கையாக பயன்களோடு தன்மை இவங்களுக்கு இயற்கையாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும் இதுக்குன்னு வந்து தனியா ஷெடியூல்லாம் போடணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது சோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தான் இருக்கும் நடந்தவங்க மீனராசி அப்படிங்கிறது ஆன்மீக பலம் பொருந்தியது இப்ப இந்த மீனராசியில் பிறந்தவங்களாம் பாத்தீங்கன்னா இந்த யோக தர்மங்களை கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க ஆன்மீகங்களுடைய நுணுக்கங்களை அறிந்து அந்த காரியங்களில் ஈடுபடக்கூடியவங்களாக சும்மா வழிபாடு மட்டுமே இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை அந்த காரியங்களுக்காக ஆன்மீகத்துக்காக அர்ப்பணிக்கக்கூடிய அமைப்புகள் மீன ராசிக்காரங்களுக்கு அதிகம் உண்டு நார்மலாகவே இவங்களுக்கு இந்த ஆன்மீக பலம் என்பது அதிகம் அது சார்ந்த சித்தாந்தங்கள் வேதாந்தங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தானாகவே தேடி வரும் அதை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவமும் இவங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்கும் சிலருக்குள்ள எவ்வளவுதான் இழக்கி சொன்னாலும் புரியாது மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை ரொம்பவுமே ஈஸியாக அந்த விஷயங்களை அடாப்ட் பண்ணிப்பாங்க நார்மலாக மீன ராசிக்காரங்க வந்து கொஞ்சம் சுகப்பிரியர் தான் எனக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டும்தான் அவங்க செய்வாங்க சுத்தபத்தங்களை அதிகம் விரும்பக்கூடியவங்க அசூசியாகலாம் இருக்கிறதையும் இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது அதனால எந்த அளவுக்கு மூலயமா எல்லாத்தையுமே தூய்மையாக அமைச்சுக்குவாங்க அதே மாதிரிதான் தன்னை வெளிப்படுத்துறதும் அப்படிதான் அதற்கேற்ற அந்த உபகரணங்கள் சாதனைகள்லாம் எப்பவுமே உங்களுக்கு தானாக ஏதோ ஒரு வகையில கிடைக்கப்பட்டு தான் இருக்கும் அதே போல மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அலுவலக பணிகள் அல்லது ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த ஆராய்ச்சி அப்படிங்கிறது குறிப்பா இந்த மெடிக்கல் ரீதியான விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கும் இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சாதகமான வகையில் வேலை செய்யும் அதே போல தொழில் வேலை உத்தியோகமாக ஒரு சாட்டிஸ்ஃபைடான வாழ்க்கையை பெறக்கூடிய அமைப்புகள் மீன ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே உண்டு எப்படியே ஏதோ ஒரு விஷயத்தை கிடைக்கப்பெற்று வாழ்க்கையை நடத்தி கொண்டே இருப்பாங்க தானாகவே அதற்குண்டான சூழ்நிலைகள் எப்பேற்பட்ட மோசமான காலகட்டங்களும் அவங்களுக்கும் டாக்டர் தான் இருக்கும் அதே போல உடன்பிறப்புகளுடைய சகவாசங்கள் பெரும்பாலும் மீன ராசிக்காரங்களும் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும் குறிப்பாக மீன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு உடன்பிறப்புகள் மேலே பற்று பாசம் என்பது அதிகம் பார்த்தீங்கன்னா உடன்பிறப்பிலோடு சேர்ந்து வாழக்கூடிய பாக்கியம் பெற்றவங்களாக இருப்பாங்க சிலலாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற வேற இடங்கள்ல இருப்பாங்க ஆனா ஒரே மாதிரியான வேலைபாடுகளை கொண்டு இருப்பாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த கான்டாக்ட் அப்படிங்கிறது போகவே போகாது மத்தவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம் ஆனா உடன்பிறப்புகளாக அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு எப்போவுமே எப்பவுமே இருப்பாங்க அதே போல குடும்ப வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை இதுலேயும் கூட மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு யோக பாக்கியங்கள் அப்படிங்கிறது இருக்கும் நான் மீன ராசிக்காரங்களுக்கு இந்த அனுசரிப்புத்தன்மை என்பது அதிகம் இந்த குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும்போது இந்த அனுசரிப்பு தன்மையோடு போயிட்டு இருப்பாங்க அது எப்படி வேணாலும் நம்மள்கிட்ட யார் வேணாலும் என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டு நான் அதை வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணி கொண்டு போயிடுவேன் அப்படின்னு அந்த கான்ஃபிடென்ட்டோட எப்பவுமே இருப்பாங்க ளா மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்திரத்தன்மையோடு எப்பவுமே ஒரு சுக வாழ்க்கையை பெறக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயல்பாகவே அமைஞ்சுகிட்டு இருக்கும் எப்பேற்பட்ட காலகட்டங்களையும் அது நல்லதாகவும் இருக்கலாம் மோசமானதும் இருக்கலாம் பட் அதற்குள்ள ஒரு சாஃப்ட் கார்னர் அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்பவுமே வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும் இருப்பதை வைத்துக்கொண்டு எப்படி சேஃபாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான வாழ்க்கையை பெறக்கூடிய நிலை இந்த மீனராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே எப்பவுமே வேலை செஞ்சுட்டு இருக்கும் இந்த ஒரு குணமும் மனமும் தான் மீனராசிக்காரங்களுக்கு ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே யோக பாக்கியங்களாகவும் அதிர்ஷ்டங்களாக வேலை செஞ்சுட்டு இருக்கும் நன்றி வணக்கம் பாலதவரமுடன்